இந்த செம்மணியை பற்றி ஒரு கவிதை ஒன்றும் இருக்காகும். ஒரு ஆள் ச ஒளிப்பதிவு செய்தாலே இதான் இருக்கிற அனுப்பியிருக்கிற ஒளிப்பதிவில் ஒளிப்பதிவு செய்து அனுப்பியிருக்கிறேன்.
அப்போ அதை போட்டு விடுங்க அண்ணா. அப்போ அதை போட்டு விடுங்க அப்படின்னா.
இந்த கொஞ்சம் நல்ல சனம் வந்திருக்கு அந்த சம்மதிக்கன்னு.
ஆமாம்,
இல்லை, மக்கள் உணர்வோடு இருக்கிறார்கள் அண்ணா. மக்கள் வந்து அஹ், உணர்வோடு
மக்கள்
மக்கள் உணர்வோட இருக்கணும்.
இருக்கிறார்கள். ஆனால் அது
ஆனா அந்த மக்களுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிற அந்த அரசியல்வாதிகள் எல்லாரையும் யோசிச்சு பாருங்க. ஒரு முக்கியமான கட்டத்துல ஐ- ஐநா பொதுச் செயலாளர் இன்றைக்கு வந்திருக்கிறார். வந்து நிக்க இப்படியான நேரத்துல இப்படி ஒரு கதையை கதைக்க இல்லைன்னு சொன்னா இவங்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு ஏன் மக்கள் அரசியல் போட இதே ஒரு விழிப்புணர்வா செய்யணும். இவங்களுக்கான எதிரான அரசியலை நாங்கள் செய்தே ஆகணும். ஊத்தி ஆக்கல எங்கட தமிழ் எம்பி மேல எல்லாம் அஞ்சு சதத்துக்கு.
இந்த எது இவங்களை தூக்கி எறியணும் சுரேஷ்.
Have a pack of rose with as well.
இந்த அரசியல்வாதி அவளை அறுத்து கொட்டணும். அவங்க இல்லை இவன் தேசத்தை விட்டு அறுத்தார விட்டுட்டு ஓடணும்.
ஓய்
சரி, வணக்கம். வாங்க.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். சுரேஷ் வணக்கம்.
வ- வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் நாகஸ்ரீ அக்கா.
வணக்கம் அக்கா, வணக்கம்.
சொல்லுங்க அக்கா.
என்னத்தை சொல்ற டாக்டர் கேட்டு நான் டாக்டருக்கு சரியான கோபம், எங்களுக்கும் அதே அளவு கோபம் தான். எங்களுடைய அரசியல்வாதி அல்ல அது. நாங்க முதலே சொல்றோம், நாங்கள் இவங்க அஞ்சு சதத்து டாக்டருக்கு சொன்னாங்க, இவங்க தொடாத டொபிக் இதுகள்தான்.
Uh, yeah, two
நீங்க தூக்கி பிடிச்சாதான் மக்களுக்கு விடிவு கிடைக்கும்.
நாங்க இதைத்தானே அக்கா நெடுக போட்டு கிழிக்கிறது. நீங்கள் இந்த பதினாறு ஆண்டுகள்ல என்ன செய்து கிழிச்சனீங்கள் ஞாபகம் இருக்குதானே?
ம் ம் ஒரு அபிவிருத்திக்கு தான் நீங்க துணை போயில்லை என்றாலும் மக்களுக்கு நடந்த அநியாயத்தை கூட கேட்க மாட்டீங்க. உங்களோட பெட்டிகளும் உங்களோட பொக்கெட்டுகளையும் நிரப்பி போட்டு
சரி, ஸ்ரீதரன் எல்லாம் என்னென்றாக்கா வருஷா வருஷம் வந்து இந்த எம்பி பதவியில கூடுதலான போட்டுகளை எடுத்துக்கொண்டு வராங்க. நைஸ் சார் ஓகே. இதுகளுக்கு எந்த சனம் இந்த தமிழரசு கட்சிகளுக்கு என்னத்துக்காண்டி இந்த போட்டுகளை போட்டு குவிச்சு இந்த தமிழரசு கட்சியை கொண்டு வந்து இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கீர்கள் இல்லை ஏனைய கட்சிகள் என்று சொன்னாலும் என்ன செய்கிறாங்க? இப்ப பாருங்க, இதுகள் எல்லாம் வந்து எங்களை நாங்கள் நீ நீங்கள் அரசியல்வாதி உங்களை மக்களின் பிரதிநிதியாக தான் உங்களை தேர்ந்தது. எல்லா மக்களும் கதைக்க இல்லாத ஒன்றா கதைக்கலான்னா மக்களின் பொது ஒரு ஆளா சேர்ந்தது உங்களை விட்டது. ஆனா நீங்க செய்யற வேலை என்னன்னு சொன்னா கட்சிக்காக சண்டை பிடிக்கிற, பதவிக்காக சண்டை பிடிக்கிற, பதவிக்காக ஆக்களை விழுத்துறது. உந்த வேலையில தான் நீங்க செய்யற. தமிழ் மக்களுக்காண்டி உங்களை ஒன்றுமே கதைக்கிறே இல்லை, ஒரு தடமே ஒன்றுமே கதைக்கிறாங்களே இல்லை. இன்றைக்கு இந்த பார்லிமெண்ட்ல இன்றைக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு இல்ல நான் பாருங்க, இந்த ஒரு வருஷத்துக்கு என்ன கதைச்சிருக்க கிட்ட தமிழட்ட பிரச்சனையில முக்கியமான பிரச்சனை என்ன நடந்திருக்குன்னு பாருங்க.
ஒன்றுமே கதைக்கப்படல,
Yeah. என்ன கதைச்சது?
எதுவுமே கதைக்கல. டாக்டர் தான் அங்கனேக்க என்ன மருத்துவ பிரச்சனை என்றானே என்ன பிரச்சனை?
அவர் தான் வந்து போனால் அதுக்கு மணக்கிற நான்
அவருக்கு மருத்துவம் நல்லா வரும், அதாலதான் அவர் மருத்துவ பிரச்சனையை தூக்கி பிடிக்கிறார். என்ன மற்ற பிரச்சனைக்கு போகணுமெண்டா அதைத்தான் ஆழமா படிச்சு போட்டுதான் தூக்கணுமென்றுட்டு நிற்பார். சரியோ? ஆனா மீனவ பிரச்சனையாட்டு மீனவர் மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் கதைக்க மாட்டாங்க.
அக்கா இங்க கதைக்கிறதுல இதுகள்ல சில சில இதுகளை இப்ப வந்து ஒரு என்னன்னு சொல்றது, இப்ப தட்டி கேட்கறதுக்கு இப்ப ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடம் ஒன்று தட்டி கேட்கறதால இன்றைக்கு சில பிரச்சனைகளை வேற வழி இல்லாம செய்ய வேண்டிய நிலைமைக்குள்ளேயும் ஆளாக்கப்படணும். அப்ப அப்ப அதை பற்றியும் யோசிங்க. இப்ப நேற்றெல்லாம் நானூறு பேருக்கிட்ட யூடியூப்ல ரெண்டு கேட்டுக்கொண்டு இப்ப இதுல வந்து ஆக்கள் தளத்துல குறைஞ்சாலும் அங்க ரெண்டு கேட்டுக்கொண்டு இருக்கணும். சரிதானே? அப்ப என்னென்னதால என்னென்ன வழிகளால இப்ப நாங்களெல்லாம் வந்து ஒரு தடவை வந்து அவமானப்படுத்துறதோ அல்ல என்று சொன்னால் அவரை தனிப்பட்ட வாழ்க்கையில்ன்றதோ எங்களுக்கு குணம் இல்லை அவியலை மாதிரி.
ம்.
ஆனா நாங்கள் கேள்விகளை கேட்கிறோம், அந்த கேள்விகளுக்கு ஏற்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனால் அதுக்குரிய பதில்களும் வந்து கொண்டுதான் இருக்கு. இப்படித்தான் நீங்க அந்த மற்ற அரசியல்வாதிகளையும் செய்யணும். அதான் பிரச்சனை. இப்ப அதுகளை வந்து இப்ப ஒரு கூட்டங்கள் அதுகளுக்கு இதுகளுக்கு விரைக்க தமிழ் தமிழ் ஜனம் கேட்கணும். இந்த இதை வந்து நீங்க என்னதுக்காண்டி இதுல போய் பேதா பேசாம விட்டுட்டு வந்தீங்களன்னு சொல்லி ஸ்ரீதரனா கேட்கணும். இல்லைன்னு சொன்னா அவருக்கான உருவப்பொம்மையை கூட எரிச்சா கூட தப்பு இல்லை. உண்மையா நான் சொல்றேன். ஸ்ரீதரனாக்களுக்கோ அல்ல அதுல போயிட்டு அமைதியா வந்த ஆக்களுக்குரிய உருவப்பொம்மையை கூட நீங்க எரிச்சு உங்களுடைய எதிர்ப்பை காட்டலாம். அப்படி எதிர்ப்பை காட்டினா தான் எதிர்காலத்துல மற்ற அரசியல்வாதியாவது திருந்தி செயல்படுவாங்க. உங்களுக்கு ஒரு எதிர்ப்புமே இல்லை என்று சொன்னால் அவங்க தங்களுக்கு இதை விளங்கின தங்களுக்கு இருந்த மாதிரியே அற மற்றாக்களை நோகாதபடி நடந்து கொள்ளுவாங்க.
நேற்று என்ன செய்திருக்கிறார்?
அதான் பத்தாண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேல இப்ப வந்து கதிரை தான் நிராகரிக்கணும்.
இந்த பஸ்லயே ஆக்களை கொண்டு வந்திருக்கிறார். என்ன
விளங்கல
பஸ்லயே ஆக்களை கொண்டு வந்திருக்கிறார் யாழ்ப்பாணத்துக்கு செம்மணிக்கு ஸ்ரீதரன் எம்பி
ஆர்
இல்ல பஸ் பஸ்கள் பவுசர்ஸ் இல்ல எல்லாம்
ஆ கொண்டு வந்திருக்கிறாரு.
பஸ்லயே ஆக்களை கொண்டு வந்திருக்கிறார். தண்டி ஆக்களை பஸ்ல கொண்டு வந்திருக்கிறார்.
அது பஸ்ல அவர் ஆட்கள் கொஞ்சம் தண்டை ஆட்கள் இருக்குதானே, அது பஸ்ல ஏற்றி
இல்ல
சரி, இப்ப எனக்கு தெரியாத ஒரு
கொண்டு வந்துருக்கு.
இல்ல அவர் மட்டுமல்ல வேறு ஆக்களும் செய்திருக்கணும் பஸ்ல
கேள்வி என்னன்னு சொன்னா,
மக்கள் மக்களை கொண்டு வந்திருக்கிறார்.
வந்து ம- மற்ற
அப்ப ஏன் அவர் இவ்வளவு கொண்டு வந்தவர் வந்து என்னதுக்கானே அந்த குரல் கொடுக்காம போன ஸ்ரீதரன் குரல் கொடுக்காம போனதுக்கு இந்த காரணம் என்ன?
அதுதானே அங்க போய் மக்களுக்கு சொல்லிட்டு வேற பாராளுமன்றத்துல கதைக்கிறது எப்பாவது வழியா வருது. இந்த இப்ப டாக்டர் இருக்கிற வழியா தானே வழியா வருது, அல்லாட்டி இந்த நியூஸ் வழியா வராது தானே.
வந்து வராதானே. அது சரி,
அது அது உண்மை.
அது உண்டு.
அப்ப இவ்வளவு காலம் இல்ல, மற்ற எங்களுக்கு தெரிஞ்ச அளவுல இவ்வளவு காலம் வந்து பாராளுமன்றத்துல இவங்க ஒன்றும் கதைக்கிறே இல்லை. அவங்க என்ன இப்ப பூனாக்கள் கூட ஒரு தருமே வந்து பாராளுமன்றத்துல இந்த பிரச்சனையில என்ன முன்வைக்க இல்லை தானே. இப்ப இப்ப இந்த செம்மணி புதவுளை ஒன்று இப்ப இதுல இருந்து நீங்க உங்களுக்கு முடிஞ்சதுல வந்து பார்லிமெண்ட்ல அடிச்சு கதையுங்க. நாங்கள் அதுக்கு பின்னால நின்று உங்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். என்னன்னு தெரியா இன்றைக்கு ரெண்டாந்தரம் வந்து தூக்கி போட்டுட்டுது. நாங்கள் சரியாக தான் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். என்ன காரணம் பண்ண தெரியா, நீங்கள் லெக் அடிக்கிறீங்களோ அல்ல என்னத்துக்காண்டி தெரியா, இன்றைக்கு ரெண்டு தரம் தூக்கி போட்டுட்டுது. ஒருக்கா திருப்பி ஒருக்கா எல்லாரும் போட்டுட்டுது. ஒருக்கா திருப்பி ஒருக்கா கொடுத்து வாங்க மேலே.
என்ன செய்திகள் எப்படி நடக்குது?
இல்ல, மெசேஜ் மாதிரி இருக்கு. அதுல மெசேஜ் வந்து இருக்கு பாருங்க.
ஒரு மெசேஜும் வேற இல்லை.
அப்ப என்ன க்ளோஸ் பண்ணி என்ன வருது மெசேஜ்?
விளங்க இல்லை, இது க்ளோஸ் ஆகல, தானா தூக்கி போடுது.
அந்த செம்மணி அதுன்னு சொல்லி சில நேரம் வந்து
தானா நிக்குது, தானா நிக்குது அது.
இல்லை, அப்படி என்று நான் இதுல
ஏன் ஜம்மணி எங்கட பிரச்சனையை நாங்கள் கேட்கத்தானே வேணும், தானா நிக்குது.
இந்த சைனாக்காரன் உங்களுக்கு மோசம் செய்கிறான்.
ஓய், ஆனா அந்த ஆக்கள் அவ்வளவு நிக்குது, ஆனா தூக்கி போடுது.
லைக் அடிக்கணும், லைக் அடிக்கணும்.
ஓ,
லைக் அடிக்கிறது பத்தேடியோ தெரியல.
லாய்க்கு அடிமம்.
என்ன பிரச்சனை தெரியாது.
வணக்கம் ஜீவன் வந்து ஜீவன் வந்து ஜீவன் செம்மனைக்கு போனாமா? ஜீவன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
செம்மனைக்கு போனாமா?
இல்ல, நாளைக்கு தான்.
பஸ்ல போனேன்னு சொல்லி
நாளே தானே. ஆ.
ஆமா,
நாளைக்கு நேரத்துக்கு போய் வடிவா இல்லை நியூஸை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு
நாளைக்கு ஒன்பது ஒன்பது மணி ஒன்பதரைக்கு போறேன்.
நேரத்து போங்க, நேரத்து போனீங்கன்னு தான் தெரியும் என்னன்னு. வடிவா நின்று முடியும் வரை வடிவா நின்று நீங்கள் ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு வாங்க.
ம், ஓ ஓ ஃபுல்லா எடுத்து தான் வருவேன். நாளை போறேன் நான்.
ம். அதான் என்ன நடக்குங்க, என்ன போனோங்கிறது, யார் கதைக்கிறாங்க யார் போகிறாங்களான்னு தெரியும். ஆ
ம், உண்மைதான், போனா தான் விளங்கும் என்ன நடக்குதுன்றது.
ஓ
அது போக வேண்டும் கட்டாயமாயிடுச்சு.
பஸ்ல போறது வில்லேஜ்ல இருந்து பஸ்ஸை கொண்டு தான் போ- ஆட்களை கொண்டு போகலாம். எல்லாரும் ப- நடந்து போவாங்க என்ன? வாகன வசதி
ஓ பஸ்ஸில் அது பஸ்ஸில் தான் போவாங்க. இல்லைன்னா பஸ்ஸை பிடிச்சி போவாங்க. இப்போ என்னென்னா போயிட்டு வர்றார்கள் இருக்கிறாங்க. அது அது விஷயம் வேறு.
இதன்படி எல்லாருமே
இப்போ நாளைக்கு எத்தனை பஸ் வரும் பாருங்க. நாளைக்கு எவ்வளோ சனம் வரும்? நாளைக்கு தான் இன்னும் கூட வரும். அங்கால அங்கால பக்கத்துலேருந்தும் வர போகுது. கிழக்கு மாகாணம் அங்கால பக்கத்துலேருந்தும் வர போகுது. ஆ
Hello brother.
You have Napoleon?
Yeah.
Please give me one. Small one.
Napoleon, Napoleon, Napoleon. Small one? This one?
I will give more.
Eight ninety nine, yeah.
வேற ஒரு நாட்டுல இருந்து ஆட்களை கூட்டி கொண்டு வந்தா தான் தப்பு. வேற வேற ஆட்களை எங்கட
So leave the yeah, boss, yeah.
Yeah,
இந்த சிங்க சிங்களால் வந்து பேசி பேசிக்கொண்டிருந்த பார்த்தீங்களா?
Okay. Nice one, boss. Thank you.
இல்லை இன்றைக்கு இதில் செம்மணியில்.
ஆ.
ஓ நல்லா பேசினான் சிங்கள டொக் ப்ரொக்டரோ என்ன சொல்லிச்சிட்டோம் அந்த வெளியே இது இது இதில் பற்றி.
தனு தனுஷ்கா தானே
ம் சொல்லிச்சிட்டோம் நல்லா பேசினா நாளைக்கு நிற்பேராக்கம் தான் நின்று அவரோட ஹைகோணம் சொல்லி என்று இருக்கிறது யாரு மனித உரிமை ஆணையாளரோட.
பேசுங்க.
கொஞ்சம் அது கொஞ்சம் உலகத்துக்கு தெரியுது. இப்போ அதில் ஒரு போராட்டம் நடக்குது ஒரு ரெண்டு உலகத்துக்கு ஓரளவுக்கு தெரியுது. இப்போ இதுக்கு பிறகு வடிவாக தெரியுது. இப்போ கொஞ்சம் எல்லா இடங்களும் ஒரே மாதிரி ஒரு ஆள் ஸ்பீச் குடிச்சு ரெண்டு பேரும் ஸ்பீச் குடிச்சிட்டோம் இதில் இங்கிலீஷில். அந்த இவங்க வந்து எடுத்தவங்க சனல் போகிற இன்டர்வியூ எடுத்தவங்க
ஒவ்வொருதுக்கும் ஒவ்வொருத்தருக்கு முன்னால விட்டுட்டு கட்டி வச்சு அடிக்கணும்.
சனல் போல இன்டர்வியூ வந்து எடுத்தவங்களா இல்லை.
சிஸ்டத்தை கண்டுபிடிச்சு.
ஹலோ
டாக்டருக்கு கொடுத்துருக்கிறார் சணல் போருக்கு.
ஓ சனல் போர் அதான் சனல் போர் ரெண்டு மூணு பேர் கொடுத்துருக்காங்க சனல் போர் போருக்கு இன்டர்வியூ என்ன அதில்.
ஓ அவன் என்ன சொல்லுங்க, ஐநாக்காரத்தை எல்லாத்தையும் தொகுத்து அனையும் எப்ப போடுவான்னு தெரியாது. சணல் போர்ல அவன் தொ- தொகுத்து தான் போடுவான்.
ம் ம் கொடுத்து போனால் எல்லாருக்கும் எல்லார்ட்டும் இன்டர்வியூ எடுத்துருக்கான் இல்லை போய் அவன் அவன்
ம் போடுவான் போடுவான்.
உடலை இந்த வீக் போடுவான்.
ம் அவன் எங்கேருந்து இருக்கிறான் மடக்கிறதுக்கு சனல் போர்க்காரன் ஏன்னா ஏமாற்றி விட்டுனா வேலை அவனை பிடிச்சி
ஆ அப்போ எங்களுக்கான நீதின்றது எப்போவுமே இல்லை. இப்படியே போக வேண்டியா, இப்படியே ஒருத்தரும் கதைக்க மாட்டினோம், இதண்ட மாட்டினோம், கேட்க தட்டி கேட்க மாட்டினோம். இப்படியே எங்கட எம்பிஎல் வந்து இவ்வளோ நாளும் என்னத்தை செய்தாங்களான்னு சொல்லி
இல்லை சுரேஷ், எப்படியோ எப்படியோ யாரும் ஒருவன் ஒருவன் வருவான் சுரேஷ், நீங்கள் யோசிக்காத. எப்படியோ ஒருவன் வருவான். இவ்வளோ நான் ஐம்பது ஐம்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டு ஒருத்தன் வந்து கடைசியாக
இப்படித்தானே நாங்களும் உதத்தானே இப்படித்தானே நம்பி நம்பி கொண்டு ஈயன்னு கொண்டு இருக்கிறோம்.
அது அது வரும், வராமல் போகாது.
வருவான் வருவான் வருவான்.
நீ கொஞ்சம். ஆனால் அந்த இப்போ இந்த இந்த அணையா விளக்கு நிறுவனம் ஓரளவுக்கு இதை தொடர்ந்து எல்லாரையும் சேர்த்து சேர்த்து இழுத்தண்டு போனால் ஓரளவுக்கு வரலாம் என்று. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கள கட்சிகள் பிளவுபட்டிருந்தாலும் சிங்கள பௌத்த இயக்கங்கள் வந்து அவைய தங்களோட அந்த வேலை திட்டங்களுக்குள்ள கொண்டு வந்துடும் எந்த யார் ஆட்சிக்கு வந்தாலும். ஆனால் தமிழர்களுக்கு மத்தியில் அப்படி ஒரு பெரிய இயக்கம் இல்லை.
ம்
அதாவது அரசு கட்சிகள் சாராத ஒரு ஆளுமைகள் நிறைந்த ஒரு ஒரு இயக்கம் ஒன்று இருந்தால் அந்த இயக்கம் வந்து கட்சிகளை வழிநடத்து இல்லாட்டா அவர்கள் செய்கிற பிள்ளைகளை வழியில் சொல்லும்.
இங்க
இன்றைக்கும் பாருங்க, எந்த கட்சி சிங்கள கட்சியில் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருந்தாலும் சிங்கள பௌத்த இயக்கங்கள், அதாவது அமைப்புகள் வந்து அவர்களை அவ அவைக்கு கட்டுப்பட்டு தான் இவைகள் இயங்குவின.
இல்லை,
அப்படி தமிழர் தரப்புல இல்லை, தமிழர் தரப்புல எல்லாம் வந்து பிரிந்து
இதுதான் உண்மை. இதைத்தான் நான் இதைத்தான் நான் நெடுகவே இதைத்தானே நாங்கள் நெடுக வலியுறுத்துறோம்.
ரெண்டு பேரும்
என்னன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு தமிழருக்குன்னு சொல்லி ஒரு வலுவான ஒரு அமைப்பு ஒன்றுமே இல்லை, இல்லை ஒரு வலுவான ஒரு கட்சிகளோ ஒன்றுமே இல்லை. இருக்கிற கட்சிகள் எல்லாம் வந்து கட்சிக்காக சண்டை பிடிக்கிறதும் பதவிக்காக சண்டை பிடிக்கிறதுமா இருக்கணும்.
கட்சி கட்சி வேண்டாம் சுரேஷ், கட்சி அமைப்பு, ஒரு அமைப்பு, அதுக்கு பிறகு வேற ஒன்று
இல்லாட்டா ஒரு அர- ஒரு மக்கள் இயக்கம் ஒன்று உருவாகணும்னா அந்த மக்கள் இயக்கம் அரசியல் கட்சிகளை வழிநடத்தக்கூடிய மாதிரி இருக்கணும்.
வழி நடத்த
ஒரு நேர்மையான ஆளுமைகள் மிக்க மக்கள் இயக்கம் ஒன்று நிலத்திலையும் புலத்திலையும் சேர்ந்து உருவாகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 யா
அது நல்ல ஒரு தலைமை ஒன்று உருவாக்கணும். அது இப்ப இளஞ்செழியன் ஐயா போன்றவர்கள் அரசியலுக்கு வராட்டாலும் இப்படி ஒரு மக்கள் இயக்கத்தை உருவாக்குறதுக்கு உதவி செய்தால் இந்த ம இந்த ம மக்கள் வந்து ஒரு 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 வழிக்குள்ள வ- வர்றதுக்கு வழி உண்டு.
இல்லை, என்னண்டா இன்றைக்கு இவ்வளவு காலம் நாங்கள் இல்லை இல்லை போகிறோங்க, நான் கொஞ்சம் சொல்லி முடிக்கிறேன். அப்புறம் இப்போ இந்த ஆட்கள் வந்தால் நாங்கள் அதை கேட்கல. அது என்ன பிரச்சனைனா நீங்கள் சொல்கிறத நான் நூறு வீதம் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ இந்த கட்சிகள் எல்லாரையும் தட்டி இப்போ மக்கள் எல்லாம் சிதறி சிதறி இருக்கிறபடியே அந்த தட்டி கேட்கறது ஆறுன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நாங்கள் நீண்ட காலங்களுக்கு பிறகு இப்போ ஒரு ஆறு ஏழு மாசமா இப்படி இந்த TikTok இப்படியான இதுகள் எல்லாம் வந்து ஒரு குரூப் குரூப்பாக இயங்கி கொண்டு இருக்கிறதால ஓரளவாவது அவங்கள அவங்களோட பிரச்சனைகள் எடுத்து வெளியே சொல்கிறோம். இல்லைன்னு சொன்னால் அதுகள் ஒன்றும் இல்லை, ஒரு தரமே ஒன்றும் அவங்களுக்கு அந்த பதினாறு ஆண்டுகளும் இந்த யூடியூப்புகளோ டிக்டாக்குகளோ இல்லாதபடியாக அவைகள் இந்த தவறுகள் ஒன்றும் தெரியாது. அவைகள் போயினம் ஏதோ கதைச்சு போட்டு வெறியினம், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். என்ன கதைக்கினம் என்ன செய்தினம்னு சொல்லி இந்த பதினாறு ஆண்டுகளும் ஒருத்தருக்குமே தெரியாது. எல்லாமே வந்து என்னென்னு சொல்றது, கண்ணீரில் என்ன தண்ணீரில் மீன் அறிந்தால் யார் அறிவார் என்ற மாதிரி அங்கே பார்லிமெண்ட்டுக்குள்ளே இவியலை என்ன செய்து கொண்டு வருகணும்ன்றது அவருக்குமே தெரியாது. அப்போ இந்த அப்படி தெரியாத காலங்களுக்குள்ள தான் எங்களை வந்து ஏமாற்றி கொண்டு வந்தோம். இப்போ இப்போ எல்லாம் நாங்கள் இந்த பார்லிமெண்ட் இதுகளையும் அவங்க இப்போ தான் உரியலை வந்து வெளியால் பொதுமக்களுக்கு பப்ளிக்கில் விடுறாங்க.
அப்படி
பப்ளிக்கில் விடையக்க எங்களால் இது இன்னார் தான் விடுறாண்டு இல்லை, இப்போ பொதுவாக வந்து விடுறாங்க. விடையக்க இந்த அன்ற அரசில் வந்து இதில் வந்து கூடுதலாக விட்டு கொண்டு இருக்க நாங்கள் அதை பார்க்க தான் தெரியுது. ஓகே, யார் யார் என்ன செய்யணும் என்ன போயிடணும்னு சொல்லி. மற்ற பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிற ஆக்களும் வந்து வெளியால் வந்து சொல்கிறதாலையும் இவ்வளோலாம் ஒரு தரம் சொல்லவும் இல்லை. அப்போ இப்போ இப்போ எல்லாம் வந்து ஒரு தரம் தாங்கள் என்ன சொல்கிறோம் செய்கிறோம்ன்றதெல்லாம் வெளியால் சொல்கிறதாலேயும் தெரியுது.
இல்லை இல்லை
ஆனால் ஒட்டு மொத்தத்திலேயே ஒரு தருமே வந்து தமிழற்ற பிரச்சனைகளுக்குள்ள வந்து கை வைக்க இல்லை. அதை வடிவாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். தமிழற்ற பிரச்சனைக்கு நாங்கள் சா சாதாரணமாகவே அரசாங்கம் கையாளக்கூடிய அல்ல அரசாங்கத்தின் கட்டமைப்பு நிர்வாகங்கள் கையாள வேண்டிய பிரச்சனையை தான் நாங்கள் பார்லிமெண்டில் சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்களோட பார்லிமெண்ட் பிரச்சனை எதையுமே வந்து பார்லிமெண்டில் நாங்கள் சொல்லக்கூடிய தமிழர் தரப்பாக போய் சொல்லக்கூடிய பிரச்சனைகளை ஒரு தரம் சொல்கிறேன் இல்லை. அப்போ என்னென்ன எங்களுக்கான ஒரு தீர்ப்பு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக செம்மணிக்கண்டு வந்து ஒரு ஆள் குரல் கொடுத்து கதைக்கிறார். ஆனால் இந்த ஒரு ஒன்பது மாசமா நீங்கள் அங்கே செய்யலை, ஆனால் இப்போ இங்கே செய்கிறத நாங்கள் நூறு வீதம் பாராட்டுறோம். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்படியான விடயத்தை நீங்கள் முன்னுக்கு வரணும். இப்படியானதை பார்லிமெண்டிலையும் கதையும் கொண்டு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு நூறு வீத வாழ்த்துக்கள். உங்களுக்கான கரகோஷங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் இப்படியான இதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் சரியா செய்யுங்க.
மற்றும்படி அதே எங்கட ஸ்ரீதர் நாக்களையோ இல்லாட்டி சுமந்திரன் போயிருந்தானே, போனதான் தெரியாது, சுமந்திரன் போயிருந்தா உங்களை வன்மையாக வந்து கண்டிக்கிறோம்.
இந்த போதாரு.
மிக வன்மையாக கண்டித்து உங்களை கழுவி ஊத்துறதுல கால் செருப்புக்கு சரியாக நாங்கள் மதிக்கிறோம். உண்மையா? அதில் யார் என்ன செய்ய எங்களுக்கு அப்படின்னு இல்லை. எங்களுக்கு தமிழருக்கு யார் நீங்கள் நல்லா செய்கிறீங்களோ உங்களை நாங்கள் தூக்கி தலையில வச்சு கொண்டாடுவோம். ஆனால் நீங்கள் அப்படியான வேலைகளை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் கால் செருப்புக்கு சமனாக மதிப்போம். அதான் அதான்
மற்றதுன்னா பத்து வ- பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஒரு தடவை கதிரையில தொடர்ந்து இருக்க விடக்கூடாது. ஏன்னா அப்படி தொடர்ந்து இருக்கையில நல்லவர்களும் வந்து ஊழல் நிறைந்தவர்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய தொடர்ந்து வளையாட்டிகளாக இருக்கலாமே தவிர அதாவது அந்த கருத்தாக்கத்தை மக்கள் மக்கள் மத்தியில் விதைக்கணும்.
அது சரி. அது நீங்க நீங்க சொல்ற அஞ்சு
அதாவது பத்து ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற இந்த தலைவர்களையும் நாம நிராகரித்து அப்படி செய்யல கட்சிகளை கட்சிகளை ஒரு ஜனநாயகம் வேண்டும்.
சூப்பர் சூப்பர் கருத்து, சூப்பர் சூப்பர் அருமையான கருத்து.
உம் இல்லை என்றால் ஊழல் நிறைந்த தலைவர்களாம் வந்து கொண்டிருப்பார்.
யா, சரியான கருத்து. இது நூறு வீதம் உண்மை வந்து. ஏன்னு சொன்னால் தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு தடையும் நீங்கள் ஏத்தேக்க.
பத்து
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தமிழரசு கட்சியில் ஸ்ரீதர் நாக்கள் எல்லாம் நான் அறிய எனக்கு ஞாபகத்தில் சரியா இல்லை, குறைந்தது மூன்றாம் தரத்துக்கு மேலே நல்ல நாலாம் தரமோ தெரியாது இயக்கம் இருக்கிற காலத்துக்குள்ளேயே நீங்கள் வலிக்கிட்டு வந்திருக்கிறீங்க. அப்போ இது வரைக்குமே உங்களால் ஒரு அதாவது பார்கள், இப்போ நாங்கள் ஒரு கதையை திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது, உங்களால் பார்களை வடிவாக கொண்டு வர முடியுது. அல்ல சி சமூக சீரழிவுகளை நீங்கள் எல்லாம் வந்த பிறகுதான் எல்லாம் நடக்குது. சமூக சீரழிவுகள் எல்லாம் தலை சூப்பராக பெர்ஃபெக்டாக நடக்குது. கசிப்பு தொழிற்சாலையில இருந்து கசிப்புகள்ல இருந்து அல்லாட்டிக்கு போலீஸ்களின் நிர்வாக சீர்கேடுகள்ல இருந்து இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு நாளுமே கட்டுப்படுத்துறோக்கோ தமிழ் மக்கள் சார்பாக கதைக்கிறோக்கோ இல்லை. தமிழ் மக்கள் ஏதோ ஒரு ஆக்களா ஒரு ஏதோ ஒரு வேண்டப்படாத ஒரு இனம் மாதிரி. இப்போ சில பேர் தெரியுமா, தாங்கள் தங்களோட வார்டில் போய் மூலைக்குள்ளே போய் ஒதுங்கி இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒதுங்கி இருக்கிறீங்க. ஆனால் தமிழருக்கு நடக்கிற அவ்வளோ வன்மையிலும் கட்டுப்படுது. ஆனால் தேர்தல் மூட்டத்தில் சிரிப்பாகிறீர்கள், தேர்தல் முடிஞ்சால் அமைதியாக போறீங்க. அப்போ உங்களெல்லாம் என்னத்துக்கு?
அதான் அவர் சொன்ன மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு மேல ஒரு தடையும் திரட்டி விட்டுருவார். தானாக பண்ணி திருத்தி விட்டுருவார்.
ரெ- ரெண்டு வருஷம் இல்லை, ரெண்டு டேர்ம் பண்ணா பத்து வருஷம் கொடுக்கலாம் மேக்ஸிமம்.
பத்து வருஷம் தான், அதுக்கு மேல இருக்கப்படாது.
ரெண்டு டேர்ம்.
ஏன் இன்றைக்கு ஒரு ஜனாதிபதியை எடுத்துக்கொண்டு சொன்னால் ஏன் ஜனாதிபதி ரெண்டு தரத்துக்கு மேலே இருக்க இயலாது? அதான் சரியான சட்டத்தில் கொண்டு வராங்க. அது அமெரிக்காவில் என்றாலும் சரி, அல்ல இலங்கையில் என்று சொன்னாலும் சரி, நீ சர்வ என்னன்னு சொல்ல நிறைவேற்று ஜனாதிபதியா நீ இருக்கிறதா இருந்தேன்னு சொன்னால் ரெண்டு தரம் தான் இருக்கலாம். உனக்கு கீழே ரெண்டு தரம் தான் ஆக்கள் இருப்பீனம். அதுக்கு பிறகு நீ வேணுமென்று சொன்னால் அந்த ஜனாதிபதி பதவியை முடிச்சு போட்டு நீ இப்போ வந்து உங்களோட கட்சியின் இதுகளோட வந்து பிரதமராக கேட்கறதுக்கு சாத்தியங்கள் இருக்குது. ஆனால் கட்சி ரீதியாக நீ ஜனாதிபதியாக விரையலான்னு சொல்லி அதே மாதிரி தான் இந்த கட்சியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இவங்க எல்லாம் அந்த உதாரணத்துக்கு இவியல் எல்லாரும் ஒரு கட்சியின் இப்போ இது வந்து மக்கள் எல்லாம் செய்ய ஒன்றும் பண்ணல, கட்சியில் இருக்கிற ஜாப் முறைப்படி கூட சொல்லலாம். ஒரு தான் ரெண்டு தரத்துக்கு மேலே இவியல் வந்து எம்பி பதவியை வகிக்க இயலாது.
மாத்தி விட்டுருவாங்க, அரசாங்கமே மாத்தி விட்டுருவாங்க.
பார், ரெண்டு தரத்துக்கு மேலே நீங்கள் எம்பி பதவியை வகிக்க இயலாது. ஆனால் ரெண்டாம் தரத்துக்கு மேலே நீங்கள் அதாவது இந்த கட்சியை வந்து வழி நடத்துகிற மூத்த உறுப்பினர்களாக இருந்து செயல்படுத்தலாம் வந்து அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம்.
இந்த கருத்தாத்த கருத்தாக்கத்தை ம- மக்கள் மத்தியில் நாங்கள் விதைக்கணும் அண்ணா. அதை தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் இதை சொல்ல மக்களும் விழிப்புணர்வு, மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சால் அரசியல்வாதிகள் தண்டவாளில் மாறினோம். ஆனா இது வந்து மக்களாட்சி.
இல்லை, நீங்கள் இன்றைக்கு ஒரு நல்ல கருத்தை முன் வச்சிருக்கிறீங்களா? நான் இதை கட்டாயம் வந்து மக்களுக்குள்ள நான் இப்போ ஃபேஸ்புக்லேயும் எழுதுறேன்னா நான் நிச்சயமாக எனக்கு இனிமேல் வந்து நான் கிழமையில ஒருக்கா ரெண்டு தரமாக நான் ஃபேஸ்புக்கில் பதிவு போடுவேன். நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் இனி இல்லை என்ற அளவுக்கு மக்களின் கிராமங்கள் இந்த மக்களின் கைகளுக்குள்ள அந்த பதிவுகள் போய் சேருது. ஸோ அப்போ எங்களுக்கு இப்போ தனியாக இது நாங்கள் யூடியூப்லேயும் சொல்லி டிக்டாக்லேயும் சொல்லி அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் சொல்லி அன்னளவாக கன பேர் அதை பார்த்து கொண்டிருக்கணும்.
எந்த
இப்போ எங்களால் முடிஞ்சதுகளை நாங்கள் விதைப்போம். அதை வந்து ஒரு கட்சியில் இருக்கிற ஆள் வந்து ரெண்டு தரத்துக்கு மேலே பார்லிமெண்ட்டுக்கு போகலாது. ரெண்டாம் தரம் நீ உந்த கட்சிக்குள்ளே ஒரு முக்கிய பதவியில் கொடுத்து வச்சுக்கொள்ளு, ஆனால் மேலே போகலாது.
அது
அதான் பழைய
மக்கள் தான்
பார்லிமெண்ட்னா எல்லாத்திலும் போடணும்.
தலைவர்கள் வந்து வழிகாட்டியலா, அந்த கட்சிக்கும் மக்களுக்கும் வழிகாட்டியெல்லாம் இருக்கலாம் தொடர்ந்து.
பிரதேச சபை, மாகாண சபை எல்லாத்துக்கும் போடணும். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல வரக்கூடாது, அவ்வளவுதான். எல்லாத்திலும் போட்டால் தான் சரி.
அப்படி அப்படி செய்யக்க தான் அப்படி செய்யக்க அடுத்த தலைமுறை ஒன்று ஒன்றுட்ட கையில் கொடுக்கலாம். இது இவங்களே இவங்க இந்த சம்பந்தன் மாதிரி தொண்ணூறு வயது வரையும் இருந்து கடைசி வரையும் ஒன்றுமே செய்யாம அழிச்சு கொண்டே இருக்கிறாங்களே.
இளம் இளம் தலைமுறை வரும். அப்படியே தான் போய் இளம்.
என்ன இன்றைக்கெல்லாம் ஸ்ரீதரன் செய்ததை ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் எல்லாம் இன்றைக்கு செய்தது கேவலம் கெட்ட வேலை, கேவலம் கெட்ட வேலை.
அதான் வெற்றி வெற்றியோ தோல்வியோ ரெண்டு டேர்ம் தான்.
அண்ணா டக்ளஸ் வ- அண்ணா, வணக்கம் அண்ணா. டக்ளஸ் வந்து கனகாலமா இருக்கு தானே, இருந்தவதான் அமைச்சர் இது இதுல எம்பியா.
ஓ, அது
அவனை நாங்களே மதிக்க, அவன் தமிழ் மக்கள், அவன் எங்க ஐயா தமிழ் மக்களுக்காண்டி பாடுபட்ட தமிழ் மக்களை அடிச்சு
அதால நான் அவர் நிராகரிக்கப்பட்டவர்.
நோ இல்ல, பாடு படையில்ல, பாடு
சாக்கொண்டு எங்க செய்தவன்
அவர் அரச கட்சியோட தான் ஐயா நின்றவர்.
படையில நான் சொல்றோம்.
அவர் அரச கட்சியோட தான் நின்றவர்.
அவன்? அரசாங்கத்தோட நின்று செயல்படுற ஆள் தான். அவனை கணக்குல நாங்கள் எடுக்கல.
ஐ- அரச இல்லையண்ணே, அரசாங்கத்தோட நின்று செயல்படுறதுதான் அவன் வந்து.
அவர் ஒரு அரசிய அரசாங்கத்துல கைக்கூலி.
நான் குறைஞ்சது ஒரு நாலு தடவை கிட்ட நின்று இருக்கா அவனுக்கு.
முழங்கையில
ஓ அவர் அஞ்சு ஆறு தரம், ஆறு தரம், ஆறு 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 தரம் இந்த
நாலு தடவை கிட்ட நின்று போட இருபது வருஷத்துக்கு கிட்ட டக்ளஸ் ஆறு தடவை முப்பது வருஷம் ஐயா.
டக்ளஸ் எந்த காலத்து ஐயா?
அது ஆறு தரம்.
இப்ப அவனுக்கு எல்லாம்னா அது சர்வ அவன் வந்து என்ன அவன் கட்சி வந்து அங்க செயலாளரோ பொருளாளரோ மத்திய கமிட்டியோ முடிவெடுக்கிறீர்கள்.
ஆ, ஆ.
அவன் தான் எடுக்கிறதான் சட்டம், அவ்வளவுதான்.
ஆனா இப்ப வந்து இப்ப வந்த இப்ப இந்த எம்பி மேருக்கு எல்லாம் ஒரு பென்ஷன் இப்ப இப்ப இதுல இல்லாட்டிக்கு பென்ஷன் என்று சொல்லி ஒரு இது இருக்குல்ல, ஒரு கொடுப்பனவு இருக்குல்ல.
அப்படி பென்ஷன் இது இல்லா பிறகு பென்ஷன் இருக்கிறேன்னா எனக்கு ஒன்றும்
அதை நிப்பாட்ட போறாங்க.
இனி இல்லை, இனி இல்லை.
அதை அதை நிப்பாட்ட போறாங்க.
இல்ல இப்ப இப்ப வந்து ரெண்டு தரம் ஒரு ஒரு தரம் நின்றது இந்த முறை
பிரேரண பிரேரணை கொண்டு வந்துட்டாங்க.
அது அது இனி இல்லை அவைக்கு, இனி இல்லை அவைக்கு.
வெள்ளை இல்லைன்னா அவருக்கு என்ன?
இனி வார இந்த வருஷம் தான்
இப்ப ஒரு தரம் வெள்ளை வெண்டவர் ரெண்டாம் தரம் வெள்ளை இல்லை, அவருக்கு தான் கொடுப்பனவு இருக்கும் தானே, இருக்குதாமே.
இதுவரை காலம் இதுவரை காலமும் இது
அது இருக்கல, பழசெல்லாம் இருக்குது.
அது இருக்குது.
ஓ
இதுவரை சந்திரியாண்ட காலத்திலையும் சந்திரியாண்ட காலத்திலையும்
இல்லைண்ணே, ரெண்டு வருஷத்துக்கு மேல இருந்தாக்களுக்கு இவ்வளவு காலமும் பென்ஷன், இவ்வளவு காலம் ரெண்டு வருஷத்துக்கு மேல இருந்தாக்களுக்கு பென்ஷன் இருந்திருக்கு. இனி வந்து அதுவும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் முடிஞ்சா தான் அவைக்கு பென்ஷன்.
இல்ல அஞ்சு வருஷம் இல்ல, ரெண்டு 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 தடவை மேல பார்லிமெண்ட்ல எம்பியா இருந்தாக்களுக்கு வந்து
இல்லை இல்லை, அஞ்சு வருஷம் அஞ்சு ஒரு ஒருக்கா இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷம் இருந்தா சரி.
ஆனா ஒருக்கா இருந்தாக்களுக்கு இருக்கு அண்ணே அது. ஓ, இப்ப நீங்க வந்து இந்த வருஷம் இப்ப இருந்துட்டு
அஞ்சு வருஷம் இருந்தா சரி, அவர் அஞ்சு வருஷம்
ஒரு ஒரு தரம் பார்லிமெண்ட் போய் பேருந்து அடுத்த முறை
அஞ்சு வருஷம் இருந்துட்டு போனாலும் இருக்கு.
ஓ வந்தா
போகாதாக்களுக்கு இவ்வளவு காலமும் அது பென்ஷன் அப்படி ஒன்றும் இல்லை. இப்ப இனி வந்து எப்ப இருந்தாலும் பென்ஷன் இல்லைன்றத சட்டம் கொண்டு
இல்ல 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 ஒரு
அது
வந்துட்டாங்க.
இல்ல ஒரு தரம் போனா ஒரு தரம் போனாக்களுக்கு பென்ஷன் இல்லை.
அப்படி என்று வந்ததுன்னா அப்படி சட்டங்கள் இல்லையே என்ன.
அஞ்சு வருஷம் முடிச்சா தான் பென்ஷன். அஞ்சு வருஷம் முடிக்காம விட்டுச்சுன்னா அவருக்கு இல்லை. நாலு வருஷத்தோட விட்டுனா இல்லை.
இதுல சரி ஒரு நான் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து ஒன்று சொல்றேன் என்று சொன்னால், எம்பி மேருக்கோ அல்லாட்டி பழைய ஜனாதிபதி மேருக்கோ இருந்துட்டு போறாக்களுக்கான சலுகைகளை சந்திரியா என்ற அரசாங்கம் வந்தாலும் சரி, அதுக்கு பிறகு வந்த ராஜபக்ச என்றாலும் சரி, மைத்திரி என்று சொன்னாலும் சரி, இவியல் எல்லாம் வந்து இந்த பார்லிமெண்டில் இருக்கிறார்களுக்கு பெரிய சலுகைகளை செய்து வச்சிருந்தவை. ஆனால் இந்த அனுராண்ட அரசுல மாத்திரம் அந்த பார்லிமெண்டில் இருக்கிறார்களுக்கான சிறப்பு சலுகைகள் எல்லாத்தையும் வந்து நிப்பாட்டி இருக்கிறான். அதில் உண்மைதான். எதிர்காலத்தில் இவங்களுக்கு பென்ஷனும் இல்லாமல் இருக்கிற காலம் வரும். ஆனால் இதே ஆட்சி வந்து நீடிச்சா தான் அது நடக்குமே ஒழிய, இதே ஆட்சி வந்து இல்லாமல் போയേக்கா திருப்பி அவங்க மற்ற பழைய மாதிரியே கொண்டு வருவாங்க.
ஆனா இப்ப இப்போட நான் சொல்றேன்னா, இப்ப சுமந்திரன் வந்து போன வருஷம் இருந்தவர், இப்ப அவருக்கே நான் இப்ப ஒரு கதைக்கு சொல்றேன், அவருக்கு இப்ப பென்ஷனோ அல்லது கொடுப்பனவோ ஒன்று இருக்குன்னு தானே.
அவருக்கு இருக்குதானே என்ன?
ஓ அப்படி அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு தடவை இருந்திருக்கிறார் போல கிடக்குது.
இருக்கு இருக்கு இப்போ வரைக்கும் இருக்கும்னு தான் நினைக்கிறேன் நான்.
அப்ப இருந்ததுக்கு இப்ப அவர் இல்ல, அப்ப அவருக்கு தான் கொடுப்பனா கொடுப்பாங்கல்ல.
இப்ப இன்னொரு பிரச்சனை இருக்கு. இப்ப ஸ்ரீதரன் வந்து
ரெண்டு தடவை இல்ல, நான் அஞ்சு வருஷம் இருந்தாலே பார்லிமெண்ட்ல உங்களுக்கு அதுக்கு அப்புறம் பென்ஷன் தான். அது ஒரு தரம் பென்ஷன் பென்ஷன்.
அதைத்தான் அதைத்தான் நான் சொல்றேன். அஞ்சு வருஷம் இருந்தா அதுக்கு நாலு வருஷம் முடிந்தால் கொடுக்க மாட்டாங்க.
ஆ, ஒரு ஒரு ஃபுல் டேர்ம் இருந்தாலே பிரச்சனை.
அப்படி அப்படி ஒரு சட்டங்கள் விரைக்குள்ள அப்படி ஒரு சட்டங்கள் விரைக்குள்ள நீங்க வந்து பத்து ரெண்டு தரம் இருந்ததுக்கு மேலே ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம் என்று சொல்லி சொல்லிக்குள்ள இவங்கள் வந்து எத்தனை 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 ஆயிரம் பேருக்கு கொடுக்கணும் காசு இவ்வளவு காலம்.
ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பேருக்கு இல்லைன்னா ஒரு ஒரு பிரச்சனையை நீங்க எடுக்கணும் என்னன்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு ஸ்ரீதரனோ அல்லாட்டிக்கு வைத்தியர் அர்ஜுனாவோ இவியல் வந்து ஒரு பதவியில இருந்து ஓட்டு அந்த பதவியை விட்டுட்டு திருப்பி இந்த அரசியலுக்குள்ள வந்துட்டு திருப்பி வெ விரைக்க இவியலுக்கு ஒன்றுமே இல்லாம செய்தா இவியலுக்கு தங்கட வேலை பார்த்த அந்த சம்பளமும் இல்லை, இதுவும் இல்லை.
ஆனா
ஆகவே அது அப்படியான ஒன்று கொண்டு வரையலான்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இவியலுக்கான ஒரு குடுப்பனை ஒன்று குறிப்பிட்ட அளவு குடுப்பனவு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஸ்ரீதரனுக்கு எல்லாம் வந்து இப்போ எம்பி பதவியை விட்டால் வந்து அவர் வேலை செய்தவர் என்று சொன்னால் அப்போ அவருக்கு வேலை சம்பளம் இல்லாமல் இதுவும் இல்லாமல் போவாதான். அப்போ ஏதோ ஒன்று அவங்களுக்கு கிடைக்கும். அது எங்களுக்கு வடிவாக தெரியல.
இப்ப முதல் இப்ப இந்த முதல்வர் அந்த அண்ணன் வந்து முதல் மேலுக்கு நிக்க என்ன தெரியல, நாதனோ என்ன தெரியல, அவர் ஒரு கருத்து சொன்னார், ப பௌத்த மதம் என்று சொல்லி அவங்களோட கட்டுப்பாட்டு கிளையங்கன்னு சொல்லிக்கல, எங்கட தமிழ் ஆட்களுக்கு வந்து ஒரு அப்படி ஒரு இந்து சமயம் கொண்டு வரக்கூடிய மாதிரியான ஒரு சாத்தியம் இல்லையா?
இல்ல இல்ல இது அழுகைக்குரிய கவலைக்குரிய அடிச்சு வச்சு குளறக்குரிய ஒரு நிலப்பாடு ஒரு காலத்துல இல்லைன்னு சொல்லி எங்கள்கிட்ட இல்லை.
ஓ அதான்
ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் இவியலை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுக்கான ஒரு தலைமை, வலுவான தலைமை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த தலைமை இல்லபடிய இவங்களெல்லாம் வந்து துறந்து விட்ட ஆடுகள் மாதிரி செயல்படுறாங்க. அங்கேயும் இங்கேயும் பதவி பாஞ்சு தங்கட முதுகு ஆறு கட்டுப்படுது.
இப்ப வந்து எங்கட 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 இனத்துல வந்து எல்லா மதத்திலையும் இருக்கணும். அவங்க வந்து ஒரு மதத்துல ஒரு பத்து வீதம் தான் கிறிஸ்டியன்ஸா இருக்கு சிங்களத்துல. இப்ப எங்கட இனத்துல வந்து கிறிஸ்டியன்ஸ் இருக்குது, இது ஹிந்து இருக்குது, மற்றது முஸ்லீம், அதை விடுங்க ஓகே.
ம்
இதுக்கேக்குள்ள வந்து எங்களுக்கு ஒரு மதம்னு சொல்ல இந்து கலாச்சாரம் இது ஒரு ஒரு அப்படி ஒண்ணு செய்யக்கூடிய மாதிரி சாத்தியம் இல்லை.
அவங்க கிறிஸ்டியன் என்றாலும் அண்ணா தேர்தல்களுக்கு கட்டுப்படுவாங்க.
இப்ப நாடு கடந்த இப்ப இப்ப ஒன்று இப்ப இப்ப சாதுவா இப்ப இப்படி எடுத்துக்கொண்டாலும் இந்த நாடு கடந்த அரசாங்கம் என்ற ஒன்று கட்டுக்கோப்புக்குள்ள வச்சிருக்கலாம் என்று சொல்லி அப்படி ஒன்று இருக்கு. அப்ப உலகளவும் இல்லை. ஆனா இவங்களோட கதையும் கேட்கறதில்ல, அவங்களோட கதையை இவங்களும் கேட்கறதில்ல. அப்படியான ஒரு கட்டமைப்பை அது உருவாக்கி
எங்க எங்கட எங்கட தமிழ் எம்பிக்களை என்ன போய் அங்க புத்த பிக்குகள் தான் போய் இது ஞானஸ்தானம் போறாங்களே, எங்கட மூன்று பேரும் பார்க்கலையே.
இல்லையா, இப்ப மத சார்பற்ற எல்லாம் பார்த்தாலும் இப்ப எங்களுக்கு திராவிட இயக்கங்களை பிடிக்காட்டாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்றாலும் அது மத சார்பற்ற இயக்கம் காட்டாலும் இப்ப அதிமுகவோ திமுகவோ பிரச்சனை வந்தாலும் திராவிட இயக்கங்கள் வந்து செல்வாக்கு செலுத்தும். இந்த பாருங்க, தமிழ் தேசிய கட்சிகள் அங்க என்னதான் பெருசா செய்தாலும் என்னென்ன இந்த கட்சிகளை விட அந்த இயக்கங்கள் வந்து சரியா ஆள ஆள வேறுன்றி இருக்கு.
இப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல அங்க வந்து ஒரு
அதே மாதிரி மதம் மட்டும் தேவையில்லை, ஒரு இயக்கம் நல்ல ஆளுமைகள் அதுக்குரிய கட்டுப்பாடுகளோட கொண்டு
இல்ல
அதானே இல்லை எங்கள்கிட்ட இப்ப.
உருவானால் நடக்கும்.
அதெல்லாம் இப்ப இப்ப ஒன்றும் இல்லையே.
சரி நான் சொல்றேன் கேளுங்க.
அதான் அதைத்தான் உருவாக்கணும், அந்த கட்டமைப்பை தான்
என்னன்னா இந்தியா அண்ணா பொறுங்க வாரம் பொறுங்க வாரம்
அது
உருவாக்கணும்.
இல்ல அண்ணா இது இதை சா இதை வந்து குழப்பக்கூடாது.
உருவாக்குறதுக்கு எங்களுடைய ஒற்றுமையா இருக்கா?
ஒருத்தர் சொல்லியே கேட்கணும். என்ன மற்ற மற்றாக்கள் கதைக்கு என்ன கதை கேட்க கேளுங்க. அப்படித்தான் நாங்கள் செய்து கொண்டு வரோம். அப்பதான் நாங்கள் கதையை வந்து கேட்கலாம். ரெண்டு பேர் கதைச்சா கேட்க மாட்டோம். ஒரு ஒரு ஆளாக சொல்லுங்க. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்தியாவை நீங்க எடுத்துக்கணும்னு சொன்னா இந்தியாவிலையும் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து உதாரணத்துக்கு இந்தியாவில் வந்து எட்டு வீத வாக்கு எட்டு வீதம் எட்டு வீதம் இலங்கை இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எட்டு கோடியே முப்பது லட்சமோ ஏதோ தமிழர்கள் இருக்குன்னு சொன்னால் அதை இது இருக்கிறோம்னு சொன்னால் அதில் எட்டு வீதம் வந்து முஸ்லீம்கள் இருக்கு. அந்த முஸ்லீம்களோட வாக்குகள் எல்லாம் வந்து அந்த முஸ்லீம் அவங்களோட அந்த தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அந்த முஸ்லீம்கள் வந்து வாக்குகளை போடுறாங்க. அதே சமயம் வன்னியர் சமூகம் என்று சொல்லி ஒரு பெரிய சமூகம் ஒன்று இருக்கு. அது குறைஞ்சது அஞ்சு தொடக்கம் ஆறு வீத வாக்கு அந்த வன்னியர் சமூகத்திட்டே இருக்கு. அந்த வன்னியர் சமூகத்துக்கு வந்து இவ்வளவு காலமா இப்போ கடந்த இப்போ கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முதலா முதல் வந்து டாக்டர் ராமதாஸின் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. இப்போ இந்த அவங்கள இருந்து காடுவட்டி குரு மற்றது வேல்முருகன் அப்படியான ஆக்கள் பிரிஞ்சு மற்ற வீரப்பெண்ட மகளாக்கள் இப்படி எல்லாம் பிரிஞ்சபடியா இன்றைக்கு அதுக்கான ஒரு இது இல்லை வன்னியற்ற ஒரு. அதே மாதிரி ஒவ்வொரு இதுகள் வந்து அங்கே இருக்குது. அதை வந்து இல்லைன்னாலும் தமிழ் அமைப்புகள் என்று சொல்லி சில இதுகளும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அங்கே வலுத்த வலுத்த பெரிய கட்சிகள் இருக்கிறபடியா ஒன்றே ஒன்றை தாக்கி அவியல் செய்கிற புள்ளிகளை வந்து கதைச்சு கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற ஒரு சாவக்கடை என்னன்னு சொன்னா அந்த போற கட்சிக்காரர் அவ்வளவு பேருமே திருடராக இருக்கிறபடியா இவியலே யார் இவ்வளவு நாளும் விமர்சிக்கிறது விமர்சிச்சது. அப்ப விமர்சிக்கிறதுக்கு நாங்கள் ஆட்கள் இல்லாம இருக்கிறோம். இதான் இதை ஒன்று கட்டுப்படுத்தி இவியலை பற்றியான ஒரு விமர்சனங்களை கொண்டு வரக்கோ அல்ல இவியல் இப்படி இப்படி தான் நடக்கணும் இல்லை இதுகளை கதையும் கொண்டு சொல்றோக்கோ. இப்ப நாங்கள் ஒரு குட்டி குட்டி ஊடகங்கள் எங்களோட கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோமே ஒழிய ஆனா இதை வந்து மக்களுக்குள்ள கொண்டு செய்யறதுக்கு கட்டாயம் ஒரு புல அதை எப்படியான கட்டமைப்பா இருக்கணும்னு சொன்னா நாடு கடந்த அரசாங்கம் நீங்களே தனியாக முடிவெடுக்க கூடாது. புலம்பெயர் தேசத்துல இருந்து ஆட்களை அரைக்கரவாசி எடுத்து நீங்களா உதாரணத்துக்கு ஒரு சூம் மீட்டிங்கள் ஒன்றை செய்து நீங்கள் ஒரு பலமான கட்டமைப்பை இலங்கையில் இருக்கிற ஆட்களை சேர்த்து வச்சு செய்யணும். நீங்கள் வந்து புலம்பெயர் மாட்டில் மாத்திரம் செய்கிறேன்னு சொன்னா இங்கே சொல்றாங்க நீங்க அங்க இங்க வாரியலோ போறீங்களோ செய்ய. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கம்யூனிகேட் பண்ணினீங்கன்னு சொன்னா இப்படியான ஒரு அமைப்பை உருவாக்கி நாங்கள் இப்படியான ஆட்களுக்கு இப்படி ஒரு அழுத்தங்களை கொடுக்கலாம்.
சரி, கதை.
ஆனா நாடு கடந்த தமிழில்.
அதான் இந்த நாடு கடந்த அரசாங்கம் அது கட்சி ஜனநாயகம் இல்லாதபடி தான் எத்தனை இளையோர்கள் விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. பழைய ஆட்கள் அதை கதிரையில குந்தி கொண்டிருக்கிறது. அவை என்ன செய்திருக்கணும்னா அவை ஒரு வழிகாட்டி, ஒரு கோஆர்டினேட்டிங் கமிட்டிக்குள்ள இருக்கலாம். மற்ற இளையோருக்கு வாய்ப்பு கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடு கடந்த அரசாங்கம் தொடங்கி அஹ், அவையில் என்னென்றால் கொஞ்சம் பேர் வந்து அதை இயக்குறது தவிர, சும்மா எலெக்ஷன் மாதிரி வைக்கிறது தவிர, ஆனால் இளையோருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறது இல்லை.
ம் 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 ம்
அவை ஓகே, அவையும் அப்படிதான் ரெண்டு டேர்ம் முடிய விட்டு கொடுத்திருந்தால் இன்றைக்கு அந்த நாடு கடந்த அரசாங்கம் ஒரு வலுவான ஒரு அமைப்பாக இருந்திருக்கும்.
இந்த விழிப்புணர்வை நாங்கள் இனிமேல் படிப்படியாக கொண்டு வருவோம். இதெல்லாம் மக்களுக்குள்ள கொண்டு விதைக்கணும். விதைக்கிறது யார்? அதான் இந்த கேள்விக்குறி. விதைக்கிறது யார் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறபடியா இந்த விழிப்புணர்வை.